எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இருக்கிறோம். ஆண்டவர் நம்ம மத்தியில் இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வசனம் இன்றைக்கு என்ன தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நல்லா கவனிங்க. ஆண்டவர் செய்யலையே, அது செய்யலையே, எனக்கு இப்படியாச்சு, உங்கள் அந்த எண்ணங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் நம்ப வேண்டியது என்ன தெரியுமா? தேவன் உண்மை உள்ளவராக. நான் நம்பி இருக்கிற தேவன் உண்மை உள்ளவர். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல், வேதம் என்ன சொல்கிறது? சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இதுதான் நம்ம ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணில் வாசிக்கிறோம். சோதனை, ஐயோ எனக்கு சோதனை, பெரிய சோதனை வந்துருச்சுன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம ஆண்டவரை நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது, அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தில் அவரை தேடும் பொழுது என்ன நடக்கும்? சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடுக்க மாட்டார். வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. அதோடு கூட சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார், வழி உண்டாக்குவார். இந்த வசனத்தின்படி நீங்கள் கேளுங்க. சோதனை வரும்பொழுது கேளுங்க, எனக்கு இந்த சோதனை வந்திருக்கு ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி என்ன செய்யும்? எனக்கு தாங்க பலன் தாரும். ஒன்று. ரெண்டாவது, இதில் தப்பிக்கொள்ளும்படியான வழியை உண்டு பண்ணும். ரெண்டு காரியம் ஜெபம் பண்ணணும் நீங்கள். அப்போ அந்த சோதனை வந்தது போல வேகமாக திரும்பி போயிடும். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், இதெல்லாம் என்ன சொல்லுகிறது பாருங்க, நல்லா கவனிங்க. உங்களை அழைத்திருக்கிற தேவன் உண்மையுள்ளவர். வசனம் சொன்னது அப்படியே நிறைவேற்றுவார். சோதனை வந்துருச்சு, சோதனை வந்துருச்சு, நம்ம கவலைப்பட வேண்டாம். ரெண்டு காரியத்தை கேட்கணும். சோதிக்கப்படுவதற்கு இடங்கூடாதபடி என்னை காப்பாற்றும். ரெண்டாவது, தப்பிக்கொள்ளும்படியான வழி உண்டாக்கும். கேட்கும்போது அவர் எப்படிப்பட்டவர்? உண்மையுள்ள தேவன். மனுஷன் சொல்கிற மாதிரி இன்றைக்கி செய்துட்டு நாளைக்கு வந்து ஓ நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லையே, ஏமாற்றுவாங்க மனுஷன். மனுஷன் மனுஷன்தான், தெய்வம் தெய்வம். ஆகவே இந்த தெய்வத்தை நீங்கள் இறுக பற்றி கொண்டீர்களானால் அவர் என்ன செய்வார்? உண்மை உள்ளவராய் இருப்பார். பாருங்க, எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், மோசே உண்மையுள்ளவனாய் ஆண்டவரை தேடினானா. ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் தாவீது அதே போல உண்மையுள்ளவனாய் கர்த்தரை தேடினானாம். இந்த பக்தர்கள்லாம் உண்மையுள்ள தேடினதுனால பாருங்க மோசே எப்படி ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனை, அவனுக்கு அறியாதவனாக இருந்தான், தேடாதவனாக இருந்தான், முள் செடியில் அவனுக்கு தரிசனமாகி அவனை அப்படி அழகா ஒரு பக்தனாக தம்மோடு நெருங்கி ஜீவித்து தன்னுடைய ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனா மாற்றினார். அதே போல் தாவீது உண்மையுள்ளவனாக இருந்து எப்படி ஆசீர்வாதத்தை இவங்கெல்லாம் பெற்றாங்களாம்? நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்படித்தான் அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை நல்லா வாஸ்து பாருங்க, அப்படித்தான் ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்தார். அதோடு கூட இன்னொரு வசனம் நான் சொல்கிறேன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இது என்ன சொல்லுகிறது? நீங்கள் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் கர்த்தர் அநேகத்தில் உங்களை ஆசீர்வாதமாக மாற்றுவார். என்ன அழகான காரியம் பாருங்க. கொஞ்சத்தில் உண்மை. ஐயோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத நான் செய்யக்கூடாது, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் நல்லா உண்மையாக இருப்பேன், உண்மையாக அவரை தேடுவேன், உண்மையாக அவருக்கு பிரியமாக நடப்பேன். இப்படி ஒரு தீர்மானத்தோடு நடக்கும் பொழுது என்ன செய்வார்? அவங்களுக்கு அநேக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எனக்கு அருமையான அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்றைக்கு கொடுக்க போகிறார். உங்களுக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதம் இல்லை, என்னெல்லாம் இல்லாமல் ஒரு இழப்பு, கஷ்டம், துன்பம், இப்போ நான் சொல்கிறேன், இப்போ கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். கேட்கிறவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். இப்போ நம்ம கேட்போமா? உங்களுடைய கண்ணீரெல்லாம் கர்த்தர் தொடச்சி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை நிறைவாக இப்பொழுது கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்தை கேட்கிறார்களோ அது இல்லையே, இந்த காரியத்தில் துன்பம் இருக்குதே, கஷ்டம் இருக்குதே, இந்த காரியத்தில் எனக்கு விடுதலை கிடைக்கலையேன்னு என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அத்தனையிலிருந்து விடுதலை தாரும், வியாதியிலிருந்து விடுதலை தாரும். ஆண்டவரே, மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருந்தாலும் உயிர்ப்பியும் அப்பா, புது ஜீவனை கொடும், பண கஷ்டத்திலிருந்து விடுதலையாக்கும், கடன் தொல்லையிலிருந்து விடுதலையாக்கும். ஆண்டவரே, சமாதானம் இல்லாத நிலைமையிலிருந்து விடுதலையாக்கும். உம்முடைய பிள்ளைகளுக்கு அத்தனை காரியங்கள் கஷ்டம், துன்பம் எல்லாவற்றிலும் விடுதலையாகும். இப்பொழுது அவர்களை விடுவித்து ஆசீர்வதியும். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.